எவ்வளவு வெவ்வேறு திசைகளாக விசைகளாக இருப்பினும் கருத்து ஒன்றே. சரணாகதி மூலம் நாம் பெறுவது ஏதுமில்லா நிலை, உங்களை நீங்களே அகற்றிய நிலை, நான் கூறிய நானை அகற்றிய நிலை. எவ்வளவு உரைகளும் எவ்வளவு சொற்பொழிகளும் சத்சங்கங்களும் எங்கு சென்று அமர்ந்தாலும், அருவியில் நடுவே சென்று அமர்ந்தாலும், கண்மூடி நின்றாலும், எங்குமே செல்லாமல் படுத்துக்கொண்டே கண்மூடி சிவமை நினைத்தாலும், ஒரு விஷயம் நடந்தேற வேண்டுமென்றால் அங்கு நம்பிக்கை சிறிதளவேனும் வேண்டும். நாம் நடக்கிறோம் என்றால் நடப்போம் என்று நம்புகிறோம், நம்மையே அறியாமல். அறியாமை என்பது என்ன? பூஜ்ஜியம். அறியாமை, தெரியாமை, உணராமை பூஜ்ஜியம். அதனால் அச்செயல் இறைவனால் செயல்படுத்தப்படுகிறது. அது அற்று நாம் ஒன்றை பற்றி கொண்டு எனக்கு இது வேண்டும் அதை வேண்டும், கொடுத்துவிடு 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 என்றால் அவர் கொடுக்க மாட்டார் என்று நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். நம்பிக்கை இல்லை. நம்புங்கள். நம்பினால்தான் இறைவனால் செய்ய முடியும். நம்பவில்லை என்றால் பகவத்கீதைகளில் உரைத்ததைப் போல் பாஞ்சாலிக்கு எவ்வாறு புடவை வந்தது என்பதை ஆழ்நிலைக்குள்ளே செல்லாமல் யோசித்தீர்கள் என்றால் நம்பினால் கிடைக்கப்பெறும். அவர் தவம் பெற்றார், அவருக்கு அவர் இதை கொடுத்தார், பிறகு அதற்காக இவர் அதை கொடுத்தார் என்பதெல்லாம் வேறு. ஒரு நிலையிலே நம்பினால் கை விரித்தார், இறைவன் உதவி செய்தார். அதனால் ஒரு விஷயத்தை இது வேண்டும் என்று சொல்லும், நாங்களும் சென்று பேழை வேண்டும் என்று சொன்னோம், எப்பொழுது கொடுப்பீர்கள் என்று கேட்கவில்லை, வேண்டும் என்றே உரைத்தோம். அவர்கள் செய்வார் என்று எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் படைத்தவனுக்கு கீழ்நிலையில் உள்ள பிள்ளைகளின் மனநிலை தெரியாதா? தாய்மார்கள் இருக்கிறீர்கள், தந்தையர்கள் இருக்கிறீர்கள், பிள்ளைகள் என்ன யோசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? நமக்கே தெரியும் பொழுது அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகன் ஈசனுக்கு படைத்த நம்மை பற்றி தெரியாதா? ஒரு கண்ணா அவனுக்கு? அகத்திய பெருமானை எத்தனை அகத்திய பெருமான் உள்ளார் என்று கணக்கெடுத்தால் போய்கொண்டே இருக்கிறது. இன்று இங்கு நாம் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கிறோம், வேறொரு பிரபஞ்சத்திலே இதே நிகழ்வு நடந்தேறி கொண்டிருக்கிறது என்பதும் உண்மை. அகத்தியரே அதை பற்றி உரைப்பார்.
பல்வேறு பரிமாண நிலைகளில் பரிணமித்துக் கொண்டிருக்கின்றது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்பதை விஸ்வாமித்திரன் உரைத்து விட்டான். அமர்ந்திருக்கின்றோம் கீழ் தளமதில் ஒரு பரிமாணத்தில், இன்னொரு பரிமாணத்தில் இதற்குரிய பரிசீலனை நிலைகள் நடந்து கொண்டிருக்கின்ற சபை ஒன்று இருக்கின்றது. சற்சங்கம் அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அங்கு சூட்சமத்தில் அத்துணை சீடர்களும் சித்தர்களும் சிவபெருமான் தலைமையில் சிவமகா வாலை சித்தன் முன்னிருக்க அப்பரிசீலனை நிலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எதற்காக? இப்பேழை அமைத்தாகிவிட்டது, இப்பேழையினை கொண்டு செல்கின்ற நிலை எங்கிருந்து எவ்வாறு எத்தகைய நிலையில் வடிவத்தில் தன்மையில் கொண்டு செல்வது, அதை எத்தகைய பூஜை முறைகள் காண்பது, அதற்குரிய ஆசி நிலைகள் எந்தெந்த வடிவங்களில் காண்பது என்கின்ற நிலைகளை அத்தகைய பரிமாணத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அதைத்தான் கூறினான், பதினெட்டு நிலைகளை கடந்தால் உன்னை அறியலாம், பதினெட்டு பரிமாணங்களில் சபை உள்ளதென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
பதினெண் பரிமாணங்களில் உள்ளது. ஒவ்வொரு பரிமாணத்திலும் ஒவ்வொரு தலைவன் அமர்ந்திருக்கின்றான். ஒரு பரிமாணத்தில் சிவபெருமான், ஒரு பரிமாணத்தில் அகத்தியன், ஒரு பரிமாணத்தில் பதினெண் சித்தர்களில் ஒவ்வொருவராக அமர்ந்திருக்கின்றார்கள். திருமுருக பெருமான் தலையாய பிரபஞ்ச மகா சபையிலே மன்னனாக இந்த முடிசூட்டி அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவன்தான் அரசாட்சியை கரத்தில் எடுத்து நிகழ்த்தி கொண்டிருக்கின்றான். பிரபஞ்சத்தின் ஆட்சியை திருமுருகப் பெருமான் கையில் எடுத்து விட்டான் என்ற செய்தி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த செய்தி துவங்கிய காலம்தான் கலியுக தேவ சித்த சபையின் முதல் நாள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கலியுக தேவ சித்த சபை என்ற நாமம் எத்தகைய நாளிகை பொழுதில் அகத்தியன் கரமதிலிருந்து, அகத்தியன் நாவிலிருந்து, ஜீவ ஏடுகளிலிருந்து வழங்கப்பட்டதோ அன்றுதான் திருமுருகப் பெருமான் சபையில் அமர்ந்தான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அன்றிலிருந்து கூறினானே அனுபவங்கள், கஷ்டங்கள், தியாகங்கள், தியாக சீல நிலைகள் அவையெல்லாம் அஸ்திவாரமாக போடப்பட்டு வந்தன சபைக்கு. முப்பது வருடங்களாக சபை இருக்கின்றது என்று கூறுகின்றார்களே, எங்கு சென்றார்கள் இது நாள் வரை? இவர்களும் இவர்களும் விளம்பரம் தேடித்தானே கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இத்தகைய பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களும் வியாபாரத்திற்கு நடத்துவதற்கு துவங்கிவிட்டார்களோ என்கின்ற கேள்வியும் எழும். அதற்கும் அகத்தியன் பதிலுரைக்கின்றோம். துவங்கிய காலம் முதல், இவன் உரைத்தவாறு துவங்கிய காலம் முதல் ஒவ்வொரு ஒவ்வொரு நிலைகளையும் கடந்து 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 வந்த அற்புதமான படிக்கட்டுகளாக அஸ்திவாரங்களாக போடப்பட்டு உயர்ந்து நிற்கின்ற சபை எத்தகைய கர்ம வினையும் அகாத நிலை வருகின்றதோ அப்பொழுதுதான் வெளியில் இச்சபையை பற்றி தெரியப்படுத்த வேண்டும், அறிமுகப்படுத்த வேண்டும் என்று அகத்தியன் இட்ட கட்டளையின் பால் கடந்த எட்டு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக வினவிய நிலைதனை அகத்தியன் தடுத்தாட்கொண்டோம் என்று உரைக்கின்றோம். தடுத்தாளப்பட்டது பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக அங்கொருவர் இங்கொருவர் அதனை தெரியப்படுத்துகின்ற பொழுது வருகின்ற கர்ம வினைகள் தாக்குகின்றதென்று அகத்தியன் ஜீவநாடியில் உரைத்தோம், அது நிறுத்தப்பட்டது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
என்று இச்சபை சிவ கைலாய சூட்சம நூல் பெறப்பட்டதோ, இயல்பு நிலையில் பெறப்பட்டதோ, அந்நூல் என்று உரையாடத் துவங்கியதோ அன்றுதான் அகத்தியன் அனுமதி வழங்கினோம் இச்சபை பற்றிய பறைசாற்றுதல் நிலையை சாதனத்தின் மூலமாக தெரியப்படுத்த வேண்டும் என்று அகத்தியன் இட்ட அனுமதியின் பால் இச்சபை பற்றிய நிலை உலகோர்க்கு தெரியப்படுத்தப்பட்டது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அவ்வாறு தெரியப்படுத்தப்பட்ட காலம் முதல் இவனை அழைப்பு நிலை சாதனத்தில் அழைத்த சீடர்கள் ஏராளம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அத்துணை பேரையும் சபை நோக்கி வரவழைத்திருந்தால் இக்காசி நகர் கிளைச்சபை இவ்வளாகம் காணாதென்று உரைக்கின்றோம் அகத்தியன். எதற்காக வடிகட்டினான் சித்தன்? கூறினானே கல்லெறிந்து விடுவார்கள் என்று. மானிடர்களாக வரக்கூடாது, மகோன்னத நிலை கொண்டு சபையை ஏற்றுக்கொண்டவர்களாக மட்டும் சபைக்குள் நுழைகின்ற பொழுதுதான் அவனுக்கு உள் வருவதற்கு அனுமதி என்று அகத்தியன் உரைத்த காரணத்தால் விஸ்வாமித்திரனும்
பாம்பாட்டியும் அகத்தியனோடு சண்டையிட்டார்கள். அகத்தியனை பற்றி தெரியும், அனைவரையும் வரவழைத்து விடுவார் சிவன் போல். வாருங்கள், வரத்தை பெற்று செல்லுங்கள். பெற்றபின் வரத்தை வைத்து அவன் தலையில் கை வைக்க வந்தால் ஓடுவான் சிவம். <laughs> எதற்கடா இந்த சோதனை? இனியும் வரம் எவனுக்கும் தரக்கூடாது. வருபவன் அவ்வரத்தினை நல் முழு நிலையில் பயன்படுத்துவனாக இருக்க வேண்டும் என்று விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் அகத்திய பெருமானுக்கு வேண்டுகோள் விடுத்து அகத்தியன் அத்தகைய சொல் கேட்டு அவன் சொல் கேட்டு சிவமகா வாலை சித்தன் எடுக்கின்ற முடிவுதான் பிரபஞ்ச மகாசபையின் இறுதி முடிவு என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அம்முடிவு நிலையின் காரணமாகவே இத்தகைய பறைசாற்று நிலையை பெற்றுள்ளது பிரபஞ்சம். ஆகையால் அதன் மூலமாக வந்தமர்ந்திருக்கின்ற சீடர்கள் நிச்சயமாக சபையை ஏற்றுக்கொள்பவர்களாக இருப்பவர்கள் மட்டுமே இவன் உரைத்தவாறு அவ்வை அதிகாலை ஆதிகாலை ஆசி உரைக்கின்றவாறு கூடத்திற்குள் அமர்ந்திருப்பார்கள், இல்லையேல் சூட்சமத்தில் வெளியில் அமர்ந்திருப்பார்கள் என்று உரைக்கின்றோம். இதுதான் சபையிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சித்தனுக்கு தாழ் பிடித்து கால் பிடித்து அவனை வருடி அவனோடு உருண்டு புரண்டு அவனோடு கட்டி புரண்டால் அவனுடைய ஆற்றலை பெற இயலாது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவனுக்கு இயல்பு நிலையில் பணிவிடையை செய்தால் மட்டும் நிச்சயமாக அவனுடைய ஆற்றலையும் அவனுடைய அனுக்கிரகத்தையும் பெற இயலாது. இவன் உரைத்தவாறு எண்ணமில்லா நிலையில் அவன் ஆன்மாவிற்குள் இடம் பிடிக்க வேண்டும். அவன் ஆன்மாவோடு தங்கள் ஆன்மா கலக்க வேண்டும். கலப்பதை அறிவான் சித்தன் என்று அவன் அறிகின்றானோ அன்றுதான் நீர் அருகில் செல்கின்றாய் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அதுதான் எண்ணமில்லா நிலை. இயல்பில் சபையை எவரும் நோக்கக்கூடாது. அது எத்தகைய கூரை போடப்பட்டுள்ளது, அங்கு எத்தகைய மேல்நிலை தகடு அமைக்கப்பட்டுள்ளது, அங்கு எத்தனை மின்விசிறி சுழன்று கொண்டிருக்கின்றது, சித்தனுடைய இருப்பு எவ்வாறு இருக்கின்றது, சித்தனின் பின்புலம் எவ்வாறு இருக்கின்றது, முன்புலம் எவ்வாறு இருக்கின்றது, இந்த எண்ணத்திற்குள் செல்லாது. எண்ணமில்லா நிலையில் ஒருவன் தன்னுடைய எண்ணத்தை இழந்து வருகின்றானோ, நான் என்னும் நிலைதனை பாதரட்சை போல் காலணி போல் எவன் ஒருவன் சபைக்கு வெளியே கலட்டி எறிந்து விட்டு வருகின்றானோ அவன்தான் சித்தனுக்குள் சித்தனாய் அமர முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்றவன் தான் நிச்சயமாக சித்தன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்த நிலை என்பது என்ன? எளிதில் வார்த்தையில் உரைத்து விடலாம். சித்தனாக மாறிவிட முடியுமா? சித்தரே நீங்கள் நினைத்தால் முடியும். <laughs> இவன் நினைத்தால் முடியாதடா மூடனே, நீ நினைத்தால் தான் முடியும்.
எந்த சித்தனும் ஒருவனை சித்தனாக மாற்ற இயலாது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்துணை முறை சாட்டை அடி பெற்ற பொழுதும் சாட்டை தான் கிளியுமே தவிர உன் சட்டை தான் கிளியுமே தவிர உள்ளுக்குள் ஆன்மா கிழிவதில்லை. நீர் ஆன்மாவிற்குள் இவனை சுமக்காத வரை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆன்மாவிற்குள் என்று நீ இவனை சுமக்கின்றாயோ இவன் உன்னை சிரசில் சிவமாக வைத்து சுமப்பான் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதானடா மானிடர்களே நடந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்சத்தில். ஒரு உண்மையான வாழும் குருவினை பற்றி இருக்கின்ற சீடன் பற்றில்லா நிலையில் பற்ற வேண்டும். தாமரை இலை தண்ணீர் போல நிற்க வேண்டும். பிரபஞ்சத்தில் இகலோகத்தில் இருக்கக்கூடாது, ஆனால் இகலோகத்தில் இருக்க வேண்டும். பரலோகத்தில் இருக்க வேண்டும், ஆனால் இகலோக நிலையை அனுபவித்துக் கொண்டு அனுபவந்தனை கற்றுக்கொண்டு அற்புதமாக இவன் கற்றதை மற்றவருக்கு ஞான நிலையாக கற்றுக்கொண்டு வலம் வருபவன் தான் சிவமகா வாலைச்சித்தனுடைய உண்மையான சீடன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதை வழங்குவது? எம்மிடம் என்ன இருக்கின்றது? வார்த்தை இருக்கின்றது அல்லவா? வார்த்தையை கொடு, ஞான நிலை கொண்ட வார்த்தையை கொடு. இவன் மூலம் உபதேசம் பெற்று வார்த்தையை கொடு. உபதேசம் தேவையில்லை, ஒருவனுக்கு உபதேசம் ஒரு முறைதான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். ஒரு முறைதான் உபதேசம், மறுமுறை பெறுவது வேறு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உபதேசம் என்பது ஒரு முறை, ஒரு உயர் உபதேசம் ஒரு சீடன் பெற்றுவிட்டான் எனில் அவன் எங்கு சென்று அமர்ந்த பொழுதும் அவன்தான் சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனாக மாற வேண்டும், மாறினால் உள்ளுக்குள் அமரலாம் என்பதை உரைத்தான் இவன் வினவிய வினாவிற்கு. என்று நான் விலகிச் செல்கின்றதோ அன்று நான் உள்வருகின்றேன் என்று கூறுகின்றோம் அகத்தியன். ஒருவன் ஒரு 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 நிகழ்வு அகத்தியன் நிறைய தலங்களில் உரைத்திருக்கின்றோம். உயர்வான ஆழ்வார் இருக்கின்றாரே, ஆழ்வார்களில் தலையாய நேற்று கூறினானே காயகல்ப நிலை பெற்ற ராமானுஜ ஆழ்வார். அவன் பாடம் கற்றுக்கொள்ள திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் பாடம் கற்கச் சென்றார். இல்லையா? தவறாக கூறிவிட்டால் மன்னித்துக் கொள்ளும். திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் பாடம் கற்கச் சென்றான். சென்றவுடன் கூறினான், நான் ராமானுஜன் வந்திருக்கேன் ஐயா, எனக்கு பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். போயிட்டு ஆசான் நம்மளை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றாரே, பாடம் கற்றுக் கொடுக்க மறுக்கின்றாரே, வேத பாடங்கள் எப்படி கற்றுக்கொள்வது என்று புரிந்து தெரிந்து பின் வந்து இறுதியாக அடியேன் ராமானுஜன் வந்திருக்கின்றேன் ஐயா, எனக்கு பாடம் கற்றுக் கொடுங்கள் என்றான்.
அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்றான்.
இப்பொழுது வா உள்ளே என்றான்.
அடியேன் என்கின்ற வார்த்தைக்குள் இருக்கின்ற அர்த்தம் இருக்கின்றதே, அது உண்மையாக அடிநிலையிலிருந்து வர வேண்டும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். உண்மையான அடிபணிவு வேண்டும், அடிபணிவு நடிப்பாக வேடமாக இருக்கக்கூடாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அகத்தியன் அடிக்கொரு முறை இச்சீடனிடம் உரைப்பார், நீர் உண்மையாக இரு ஆசானிடம் என்று இச்சீடனுக்கு அகத்தியன் கூறியிருக்கின்றார். உண்மையாக இரு, உண்மை என்ற வார்த்தை இருக்கின்றதே, அதில் மிகப்பெரிய தத்துவம் அடங்கி இருக்கின்றது.
ஒருவனுக்கு ஒருவன் உண்மையாக இருந்தால்தான் அங்கு உயர் நிலை கிட்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றான். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், ஒவ்வொருவரும் இணைந்து உண்மையாக இருந்தால்தான் அது நல்லறம் அவ் இல்லறம் என்று உரைக்கின்றோம். அந்நிலையிலிருந்து மாறுபடுகின்ற பொழுது வேறு திசைகளில் பயணப்படுகின்றது ஒரு இல்லம் என்று உரைக்கின்றோம். அவ்வாறு ஒரே திசையில் ஒரே பாதையில் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சீடர்களே உரைக்கின்றோம் அகத்தியன். ஒரு சீடனுக்கும் சித்தனுக்கும் தான் தொடர்பு, ஒரு சீடனுக்கும் சித்தனுக்கும் தான் தொடர்பு, இத்தனை சீடர்களுக்கும் சித்தனுக்கும் தொடர்பு இருக்கின்றது. ஆனால் தனித்தனியான தொடர்பு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் என்று உணர்ந்து இவனை உணர்ந்து தன்னை இழந்து நான் என்னும் நிலை மறந்து இவனோடு பயணிக்கின்றானோ, இவனுடைய கதிர் வீச்சு அத்தகைய ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச அணுக்கதிர் வீச்சு அவனை சென்றடைகின்றது. அவன் அணுக்கதிர் வீச்சு சென்றடைகின்றிருக்கின்றதா இல்லையா என்பதை இவன் அறிவான். இவனுக்குள் தவம் இருப்பதை இவன் அறிவான். அவன் தவம் இருக்கின்ற பொழுது இவன் அவனுக்குள் தவம் இருப்பதை அவன் அறிவான். அப்பொழுதுதான் நிச்சயமாக ஒரு சீடன் உண்மையானவன் என்பதை அகத்தியன் உரைக்கின்றான். இது நிகழ்கின்றது ஒவ்வொரு சீடன் தவ காலங்களிலும் நிகழ்கின்றது. எம் சபையில் ஆறு பூஜை காலங்களிலும் அற்புதமாக நைவேத்திய நிகழ்வு நிறைவடைந்து ஆற்றல் கொண்டு பிரபஞ்ச பீடத்தை சுற்றி வந்து தவத்தில் அமர்கின்ற பொழுது இவனை நினைந்து, இவன் ஒருவனை மட்டும் நினைந்து, ஆசானை மட்டும் நினைவில் வைத்து தவத்தில் அமர்ந்து பாருங்கள், இவன் சுழுமுனையில் நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள் என்று உரைக்கின்றோம். அல்லது உங்கள் சுழுமுனையில் இவன் அமர்ந்திருப்பான் என்று உரைக்கின்றோம். இவ்விரு நிலையும் ஒரு நிலையே. இவன் உணர்வான் உன்னிலையை உன்னிலையை உன்னிலையை, நீர் இவரிடம் வினவக்கூடாது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனுக்கு தெரியும் நீர் எந்த நிலையில் இருக்கின்றாய். ஆசானுக்கு தெரியும் ஒரு சீடன் என்ன நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றான், என்ன நினைந்து கொண்டிருக்கின்றான், என்ன உடை நிறம் அணிந்திருக்கின்றான் என்பதை பழகாத மைல் தூரத்திலிருந்து கண்டுபிடிக்கின்ற ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச நாயகன் சிவசபை ஆசானாய் அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இது நிகழ்ந்தேறுகின்றது. எங்கிருந்து கடல் கடந்து அமர்ந்திருக்கின்ற சிங்கமா நகராக விளங்குகின்ற சிங்கப்பூர் என்னும் அத்தகைய மாநகரிலே ஒரு சீடன் அமர்ந்து அங்கிருந்து இவனிடம் வினவுகின்றான், எங்கள் இல்லத்தில் சுபிட்சம் இல்லை, உங்கள் ஆசி வேண்டும் என்று. எங்கிருந்து இவன் உரைக்கின்றான், உன் இல்லத்தில் இது இவ்விடத்தில்.
இருக்கின்றது, அது அவ்விடத்தில் இருக்கின்றது, இதை எடுத்து இத்த இத்தகைய இடத்தில் வை என்று உரைக்கின்றான். மாற்று நிலையில் இவன் கூறிய ஆசி நிலைகளால் அங்கு சுபிட்சம் நிறைவேறியது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் பிரபஞ்ச தொடர்பு. ஒரு சீடனுக்கும் சித்தனுக்கும் இருக்கும் பிரபஞ்ச தொடர்பு என்று உரைக்கின்றோம். உண்மையில் எத்துணை மைல் தூரங்களுக்கு அப்பாற்பட்டு அமர்ந்த பொழுதும் அவன் உரைத்தானே, அவனுடைய அத்தகைய என்ன என்ன கடையது, குளிர்பான கடையில் இவன் அமர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற பானம் அருந்துகின்றார்கள். சித்தன் செல்கின்றான், அகத்தியன் செல்கின்றான், விஸ்வாமித்திரன் செல்கின்றான், தேவி பார்வதி சென்று பானம் அருந்துகின்றார். எப்படி எப்படி நிகழ்கின்றது? நம்ப முடிகின்றதா? ஏதோ கதை விட்டு கொண்டு திரிகின்றார்கள். கோவில்பட்டியிலிருந்து வந்திருக்கின்றோம், தீர்த்தம் இருந்து அருள் பாலிக்கின்ற அந்நகரிலிருந்து வந்திருக்கின்றோம் என்று கூறுகின்ற பொழுதே இவன் உணர்ந்திருப்பான், இது எம் சித்தன் என்று.
மனைவிடம் மனைவிடம்
ஒரு சூட்சமம் சொல்லட்டுமா? நம்புகின்ற சீடனை விட நம்பாத அவன் துணையாளுக்குத்தான் காட்சிகள் அதிகம் தெரியும். அதற்காக காட்சி தெரிகின்றதால் நம்பவில்லை என்று அர்த்தமில்லை. எவளொருவள் உதாசீனம் செய்கின்றாளோ அவளுக்குத்தான் அதிக காட்சிகள் இங்கிருந்து பெறப்படும். ஏனெனில் நிச்சயமாக அவன் ஏற்க வேண்டும். எதற்காகவெனில் இவன் நல்வழியில் சென்று கொண்டிருக்கின்றான். உன் போன்ற சீடர்கள் செல்வது நல்வழி, அது பிரபஞ்ச மகாசபை வழி, சிவமகா வாலைச்சித்தன் வழி, சிவ வழி, அகத்தியன் வழி. அவ்வழியில் செல்பவனுக்கு இடையூறுகள் வரக்கூடாது என்பதற்காக சிவசபை ஆசான் உள்ளத்திலிருந்து எழுகின்ற அற்புதமான ஆசி நிலையே காட்சி நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உள்ளத்திலிருந்து தானடா அனுக்கிரகம் வந்து கொண்டிருக்கின்றது. எவன் உள்ளத்திலும் இருந்து இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சிவன் உள்ளத்தில் இருந்து கூட இல்லை என்று அகத்தியன்
அகத்தியன் சவால் விடுகின்றோம்.
இத்தகைய சற்சங்கத்தில் ஒரு வாழும் குருதான் சிவம், ஒரு வாழும் குருதான் பிரபஞ்சம் என்று ஒரு குருவை இறுக படுக்கின்றீர்களோ, இறுக பிடிக்கின்றீர்களோ, அவனை படித்து அவனை பிடிக்கின்றீர்களோ, அவன்தான் சிவம் என்று நினைக்கின்ற பொழுது சிவம் நிச்சயமாக உள்ளுக்குள் வந்து அமர்வார். இத்தகைய வேறுபாட்டினை தெரிந்து கொள்ளவும். அது வேறுபாடு அல்ல. ஏனெனில் வாழும் குரு ஒரு குருவிற்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை உணர்த்துவதற்காக அகத்தியன் கூறினோம். அண்ட பிரம்மாண்ட நாயகன்தான் உயர் தலைவன் இருந்த பொழுதும் ஒரு குருவிற்குள் இருக்கும் ஆற்றலை உணர்த்தினோம். குருவருள் இல்லையே. இவ்வாசகம்தான் உயர் ஞான வாசகம். இவ்வாசகத்தை அறிந்து இச்செவியில் விட்டு இச்செவியில் வெளியில் விடுவது பிரயோஜனம் இல்லை. புரிந்து கொள்ள வேண்டும். அறிந்து புரிந்து அமர்ந்து எண்ணமில்லா நிலையில் அமர்கின்ற பொழுது நீர் எண்ணுகின்ற எண்ணமெல்லாம் இவன் எண்ணுவான், இவன் அறிவான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை நிகழ்வுகளிலும் அத்துணை நிகழ்வுகளிலும் தங்கள் இல்லத்தில் நடக்கும் நிகழ்வுகளிலெல்லாம், இயல்பான நிகழ்வுகளில் மட்டுமல்ல, சூட்சம நிகழ்வுகளிலெல்லாம் சித்தன் அமர்ந்திருக்கின்றான். இல்லத்தில் ஒவ்வொரு இல்லத்திலும் அமர்ந்திருக்கின்றான். அவன் சுபிட்சம் கிடைக்கப் பெற்று வருகின்றது. ஒவ்வொரு சீடன் இல்லத்திலும் இல்லத்தை அர்ப்பணித்து தாரை வார்க்கின்ற பொழுது அது இல்சபையாக மாற்றப்பட்டு பிரபஞ்ச மகாசபையின் கணங்கள் எல்லாம் அங்கு சென்று அமர்ந்திருக்கின்றனவே. எதற்காக? இவனுடைய எண்ணத்திற்குள் அச்சீடர்கள் உள்வந்து அமர்ந்து விட்டார்கள். இவன் அணுவிற்குள், இவன் அண்டத்திற்குள், இவனுடைய சரீரத்திற்குள், ரத்தத்திற்குள், நாளத்திற்குள் கலந்து விட்டார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கலக்கின்ற பொழுதுதான் சிவ பிரபஞ்சத்தோடு கலக்க முடியும், பிரபஞ்ச மகாசபை ஆசானோடு கலக்க முடியும் என்று அகத்தியன் உரைத்து ஆற்றல் கொண்ட சச்சங்க பெருவிழா இரு தினங்களாக நடந்த பொழுதும் சலிப்பேதும் சளைப்பேதும் இல்லாது அகத்தியன் உரையையும் சிவமகா வாலைச்சித்தனும் சிவத்தின் உரையையும் விஸ்வாமித்திரன் உரையையும் கேட்டு மகிழ்ந்து அற்புதமாக இயற்கை மலை சாரலில் அம்மையும் அப்பனும் காண்பித்த திருமண கோலம் கண்ட அற்புத தென்பொதிகை மலை சாரலில் அமர்ந்து சச்சங்க விழாவிலே அமர்ந்திருக்கும் சீடர்களை அகமகிழ்கின்றோம் அகத்தியன். இதுதானடா பிரபஞ்ச மகாசபையின் வெற்றி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக இச்சபைதான் உலகாளும், இச்சபையின் சீடன்தான் உலகாளுவான் வரும் காலங்களில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தற்பொழுது ஒவ்வொரு மாவட்ட நிலைகளை ஆண்டு வருகின்றார்கள். வரும் காலங்களில் மாநிலங்களையும் இத்தகைய பாரத தேசத்தினையும் ஆள்வது பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடன் தான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்களிடம் கேட்டுத்தான் பாரதம் முடிவெடுக்கும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பாரத தேசத்தை ஆள்பவன் அகத்தியன் ஜீவ சூட்சம நூலில் இருந்துதான் கேட்டு பெற்று ஆளுமையை நிறைவேற்றுவான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
அவன்
அகத்தீசாய நமக.
நமக.
உள்ளத்திற்குள் சிவசூட்சம நூல் குடியிருக்கும். சிவசபையின் சீடன் தான் பரதத்தை ஆளுவான். ஆற்றல் கொண்ட ராமபிரானுடைய தம்பியினுடைய நாமம் கொண்ட பரத தேசத்தை ஆள்வது பிரபஞ்ச மகாசபையினுடைய கணங்கள் தான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இது நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இது மட்டுமல்ல, கர்ம வினைகளை வேறறுக்கின்ற அற்புதமான பணிதனிலே ஒவ்வொரு சீடனும் ஈடுபட போகின்றான். சிவமகா வாலைச்சித்தன் கரங்களிலிருந்து பெறுகின்ற திருநீற்று சாம்பல், நவபாசான நிலை கொண்ட திருநீற்று சாம்பல், அதனை சிவசபையை மனதில் எண்ணி எவனொருவனுக்கு அவன் நெற்றியில் பூசுகின்றானோ, அவனுக்கு வழங்குகின்றானோ, அவன் வினை பிணி உடனே தீரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எப்பொழுது நிகழும்? அவன் உரைத்தவாறு எண்ணமில்லா நிலையில் நிகழும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவர் சீடனையும் சித்தன் ஆகாமல் அகத்தியன் சபை விட்டு விடமாட்டோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக மாற வேண்டும். இல்லையேல் மாற்றுவோம், இல்லையெனில் எதை வைத்து? நாணை வைத்து. அவன் நாணை வைத்தே அவனை வெளியேற்றி விடுவோம். நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதா இல்லையா? சீடனுக்கு தொல்லை கொடுக்கின்ற இன்னொன்றை அகத்தியன் உரைக்கின்றோம். பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கும் பிரபஞ்ச மகாசபையில் உண்மையாக வாழும் குருவை ஏற்று நிற்கின்ற சீடர்களுக்கும் சீடர்களின் உறவாளர்களுக்கும் எவனொருவனாலும் பிரபஞ்சத்திலிருந்து தொல்லை வருமாயின் நிச்சயமாக அவர்களை வேறறுப்பது இறைமங்கல நந்தி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது பயமுறுத்துவதற்காக கூறவில்லை அகத்தியன், நடந்து கொண்டிருக்கின்றது, நிகழ்ந்து கொண்டிருப்பதை அகத்தியன் உரைக்கின்றோம். கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றார்கள் சீடர்கள், சூட்சமமாக இயல்பாக கண்டு கொண்டிருக்கின்றார்கள், காணாமல் சென்று விடுகின்றார்கள். இவன் உரைத்தவாறு <laughs> ஒரு நாள் இருக்கின்றான், மறுநாள் இல்லை தளத்தில். எதற்காக? பிரபஞ்சத்திற்கு எதிராக இருக்கின்றான். சிவசபைக்கு எதிராக இருந்தால் பிரபஞ்ச மகாசபை அல்லவா பிரபஞ்சத்திற்கு எதிராக இருக்கின்றான். நிச்சயமாக மன்னிப்பு என்பது வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, அகத்தியனால் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் அகத்தியனை சுற்றி இருக்கும் சிவமகா வாழைச்சித்தனையும் பதினெண்டு சித்தர்களை சுற்றி இருக்கும் கணங்கள் நிச்சயமாக மன்னிக்க போவதில்லை. பிரபஞ்சத்தில் மாற்று நிலை கொண்டவர்களை என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அது என் நாணை வைத்து வேற இருக்கப்படுகின்றது. அது என் நான், <laughs> உன் நாணை என் நாணை வைத்து வேறறுப்போம். என் நான் எங்குள்ளது?
ஓம்
பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
யமதர்மராஜனை யாராவது நேரில் பார்த்திருக்கின்றீர்களா? கண்டதுண்டா? எம் சபை சீடர்கள் பார்த்திருக்கின்றார்கள், நிச்சயமாக பார்த்திருக்கின்றார்கள். அண்ட பிரம்மாண்ட கோலத்தில் பார்த்திருக்கின்றார்கள். கயிறோடு வருவதை பார்த்திருக்கின்றார்கள். அவன் எங்கு செல்கின்றான் என்பதையும் பார்க்கின்றார்கள், என்ன நிகழ்த்துகின்றான் என்பதையும் பார்க்கின்றார்கள். நிச்சயமாக அது நடந்தேறும். எப்பொழுது? எண்ணமில்லா நிலையில் நடந்தேறும்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய எண்ணமும் தேவையில்லை. சபைக்கு வந்து விட்டாயா, சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்டு விட்டாயா, எத்தகைய கேள்வியும் தேவையில்லை, எவ்வினாவும் தேவையில்லை. சித்தன் ஒருவன்தான் இறைவன், அவன்தான் வாழும் குரு, அவன்தான் சிவம் என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் எத்தகைய வினாவும் உள்ளிருந்து எழாது, எழக்கூடாது. அவ்வாறு சபை நாடி வருக, சபையினுடைய ஆற்றலை பெற்று அற்புதமாய் இவன் காட்டும் வழிதனில் இவன் கூறுகின்ற இவர் இவனை இவர் உரைத்திருக்கிறார். குதி என்றால் குதிக்க வேண்டும். கிணற்றுக்குள் நீர் இல்லையா, சித்தன் குதி என்கிறான், குதிக்க வேண்டும். அவன்தான் சீடன், குதிக்க சொல்ல மாட்டான். எதற்காக வெனில் அதுதான் அடிபணிவு சரணாகதி என்று உரைக்கின்றோம் அகத்தியன். நிச்சயமாக ஒரு சித்தன் அவன் சீடனை நல்வழி பாதையில் தான் அழைத்துச் செல்வான்.
ஏனெனில் அவன் செல்வது நல்வழி பாதை, சிவப்பாதை, அகத்திய பாதை, பிரபஞ்ச மகா சபை பாதை என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இவன் பாதையில் இவனோடு அடிநிலை நின்று வருவோர்களை அழைத்துச் செல்வான், குறுக்கில் வருவோர்களை கணங்கள் கண்டுகொள்ளும் என்று அகத்தியன் நல்லாசிகள் யாவருக்கும் வழங்கி இரு தினங்களாய் அமர்ந்திருக்கும் சீடர்களே, இங்கிருந்து செல்கின்ற பொழுது ஒரு குழப்ப நிலை ஏற்படும். இங்கிருந்து செல்கின்ற பொழுது ஒரு குழப்ப நிலை ஏற்படும். என்ன கூறுகிறார்கள் கூறினார்கள்? மறுபடி பறைசாற்று நிலை சாதனத்தில் இருக்கும் அத்தகைய தக்க வைக்கும் நிலைதனை ஆராய்ந்து பாருங்கள், கேட்டு பாருங்கள். உண்மையைத்தான் உரைத்திருக்கின்றார்கள். அவன் உரைத்தான், அச்சீடன் உரைத்தான், வங்கியில் பணிபுரிகின்ற அற்புதமான சரணாகதி கொண்ட சீடன் உரைத்தான். நேற்று இரவு அகத்தியனிடம் விஸ்வாமித்திரனிடம் ஒரு வார்த்தையில் கூட உண்மைக்கு புறம்பான நிலை இல்லை என்று உரைத்தான். அதைத்தான் பிரபஞ்சமும் கூறிக்கொண்டிருக்கின்றது. மாற்று நிலை கொண்ட மத வழிபாடுகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய தொடர்பாளர்களும் உரைக்கின்றார்கள். எங்கிருந்தடா இத்தகைய ஆற்றல் பெற்றீர்கள்? என்ன இருந்தது உங்களிடம்? என்ன இருக்கின்றது? இப்படி பேசுகின்றார்களே, இப்படி உரைக்கின்றார்களே, எங்கிருந்து வருகின்றது? இதில் எத்தவித சாயம் இல்லை, எத்தகைய நெருடலும் இல்லை, எவருடைய மனதையும் நெருடுகின்ற வார்த்தை இல்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எவருடைய மனதையும் புண்படுத்தாது பிரபஞ்சத்தை மகிழ்விக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் சிவமகா வாலை சித்தனுக்குள் இருந்து எழுகின்ற பொழுது அவனை தொழுது வலுபவர்களுக்குள் இருந்து எழுகின்ற வார்த்தை தான் என்ற அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கி அற்புதமான அந்தி மகா வேலை நோக்கி செல்கின்றது, நடு பகல் நிசி நோக்கி செல்கின்றது. ஆனால் அகத்தியன் ஆனந்த கூத்தாட்டத்தில் அமர்ந்திருக்கின்றான் எனில் எம் சபை சீடர்களின் சரணாகதி என்னவென்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று ஆசி கூறி அமர்ந்திருக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.